விஜயோடைய படத்துலேயே வந்து இப்போ வந்து 3 பேருமே லவர் பாயாக நடிச்சிருக்கீங்க. ஆக்சுவலாக பிரசாந்த் சாரும் லவ் போர்ஷனு, விஜய் சாரும் லவ் மூவியாக வந்துட்டுருக்கு.
இல்லை, வெங்கட் பிரபு கதை சொன்னாரா?
இல்லை கேட்குறோம்ல, கதை எங்ககிட்ட சொல்லலையே,
இல்லை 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 இல்லை, நடிச்சிருக்கீங்க இல்லை, நடிச்சிருக்கீங்களா?
இல்லை, இருங்க இருங்க.
அதை தான் கேட்க வரேன்.
இல்லை, நீங்கள் நடிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. லவர் பாயா நடிக்கல அவங்க.
ஆமாம், அவர் படம் ஃபுல்லாக லவ் பாயாக தான் நடிச்சிருக்காரு மோகன் சார்.
இல்லை, கேளுங்க.
இல்லையா, எந்த படம் பண்ணலையா சார் லவ் பாயா?
ஏங்க இப்போ
இல்லை, தொடர்ந்து நீங்கள் பண்ண படங்கள்லாம்
வாங்க தனியாக பேசிப்போம்.
இல்லை.
ஏன்னா தொடர்ந்து படங்கள் பற்றி நான் இப்போ பேச முடியுமா?
அவர் சொன்னதுக்கு நான் கேட்குறேன் வேற. இல்லை, இதுலேயும் 3 பேரும் அதே மாதிரி வந்திருக்கீங்க லவ் பாயா, அதனால் கேட்குறேன்.
எல்லாருக்கும் டின்னர் டைம் இல்லை. இதில் யாருக்குமே பிரச்சனை இல்லையே. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. லவ்வர் பாயாக இருக்கிறவன் எப்போவுமே லவ்வர் பாயாக இருக்க முடியுமா? ஒன்று, எல்லாருக்கும் கதைக்கு ஏற்ற தானுங்க கேரக்டர்ஸு. ஸோ அதில் வித்தியாசமாக கிடைக்கும்போது தான் அதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும். அதை டைரக்டர் கரெக்டாக யூஸ் பண்ணால் சந்தோஷம் தானே.
சில்வர் ஜூப்ளி நாயகன் இவ்வளோ நாள் வந்து ஹீரோவாக தான் களம் காண்டுட்டு இருக்காரு, இப்போவும் ஹீரோவாக தான் இருக்காரு. ஆனால் விஜயோடைய படத்தில் வந்து ஹீரோவாக களம் இறங்கியிருக்காரா?
இது உங்களுக்கு தெரியாதது கிடையாது. என்னோட முதல் படமே கோகிலாங்கிற படம், கமல்ஹாசன் சார் தான் ஹீரோ, நான் அதில் ஒரு ரோலு. முதல் தமிழ் படம்னு சொல்லிட்டுருக்கிற இப்போ மூடு பனியில் பிரதாப் போத்தன் சார் தான் ஹீரோ, நான் ஒரு கேரக்டர். நமக்கு அப்படியெல்லாம் இல்லை. கேரக்டர்கள் வந்தால் நடிக்கிறதுக்குங்கிறது எப்பவுமே தயாராக இருக்கும். நான் ஒரு நடிகன் பேசிக்கலி, எனக்கு பிடிக்கணும், அவ்வளோதான். ஸோ அதனால வரதில் 10 வந்தால் அதில் 1 2 we will select, அந்த மாதிரி தான் விஷயங்கள் தவிர வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, நீங்கள் சில்வர் ஜூப்லாம் நிறைய பார்த்துட்டீங்க. இப்போ வர படத்தில் வந்து 3 நாளில் சக்ஸஸ் மீட்டு, 5 நாளில் வந்து சூப்பர் ஹிட்டெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து சூப்பர் ஹிட்லலாம் நீங்கள் பார்த்து கடந்து வந்த ஆள் நீங்கள், சரிங்களா? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இப்போது இருக்கிற நம்ம நண்பர்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன், அப்போவே என்னோடய படங்கள் 100 நாளோ சில்வர் ஜூப்ளி ஆனாலும் எந்த படத்துக்கும் நம்ம வந்து ஃபங்க்ஷன் கொண்டாடுனதே இல்லை. அப்போவே இப்போ ஃபங்க்ஷன் பண்ணணுன்னா நம்ம தயாரிப்பாளர்கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தது, சார் அடுத்த கதைக்கு உட்காருவோம் சார், என்ன சார் நீங்கள் ஏதாவது நீங்கள் கிஃப்டாக கொடுக்குறதா இருந்தால் டெக்னீஷியன்ஸ் பணமாக கொடுத்துடுங்க, நீங்கள் நம்ம அடுத்த மக்களுக்கு தெரியும் ஓடிட்டுருக்கிறது ஓடி இருக்கிறது, நம்ம வந்து அடுத்த படம் ஃபோக்கஸ் பண்ணுவோம், அதில் நல்ல கதை இருந்தாங்கிறதுக்கு தான் நான் அப்போலேருந்து என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போது அப்படி தான் பண்ண போகிறோம். ஸோ எதுலுமே நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணோம் இதை ஃபாலோ பண்ணோங்கிறதே இல்லை சார்.
மோகன் சார், சார் இங்கே சார், சார் this side sir.
சொல்லுங்கள் ஐயா.
இப்போ வந்து சார் ஒரு நடிகர்னா ரசிகர்கள் சில விஷயங்கள் எதிர்பார்த்து வருவாங்க. இது வரைக்கும் ஒரு ரொமான்ஸ் மட்டும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் இருக்குது. ஏதாச்சும் ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் வந்து ரொமான்ஸ் மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
இல்லைங்க, தப்பாக நினைங்க. என்னோடய ரசிகர்கள் எப்போவுமே நல்லதாக எதிர்பார்க்குறாங்க தவிர இதுதான் எதிர்பார்த்ததே இல்லைங்க ரசிகர். அதனால தான் நான் சொல்கிறேன், விதிங்கிற படம் ரசிகர்கள் என்கிட்டேருந்து ரொம்ப பர்டிகுலராக எதிர்பார்த்துருந்தா அந்த படமே ஓடி இருக்காது. எப்படி இவன் வந்து ஒரு பொண்ணை சீட் பண்ணலான்னு தான் கேட்டிருப்பாங்க. அப்படி பண்ணலை அவங்க.
அதனால் ரசிகர் ரசிகைகள், என்னோட ரசிகர் ரசிகைகள் மேலே எனக்கு அபாரமான நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் அவங்களுக்கு படம் நல்லா இருக்கணும், நான் நல்லா நடிச்சிருக்கணும், அவ்வளோதான். நம்ம பையன், நம்ம வீட்டுக்காரர், நம்ம அண்ணன், நம்ம தம்பி, நம்ம பையன், நம்ம அப்பா, இப்படி தான் யோசிக்கிறாங்க. அதனால் அவங்கள டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோங்கிறது உண்மையான விஷயம் இந்த படத்துலையும்.
Thank you sir.
Thank you.